நண்பர்களுக்கு வணக்கம். அடுத்து வரப்போற டிஎன்பிஎஸ்சியோட குரூப் ஃபோர் குரூப் டூ தேர்வுகளுக்காக நம்ம தமிழ்ல OUT SOURCE புத்தகங்களை தினம்தோறும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற புத்தகம் தமிழ் பழமொழிகள். கி.வ.ஜகந்நாதன் அவர் எழுதிய புத்தகம் தான் இந்த தமிழ் பழமொழிகள். இதுல மொத்தமா நான்கு வால்யூம் இருக்கு. மொத்தமா நான்கு வால்யூம் இருக்கு. அதுல முதல் தொகுதி ஃபர்ஸ்ட் வால்யூம்ல இருக்கிற பழமொழிகளை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கி.வ.ஜகந்நாதன் அவர் தொகுத்த தமிழ் ப- பழமொழிகளை பார்க்க போறோம். படிக்கவே கொஞ்சம் காமெடியாவே இருக்கும், ஓகேங்களா? வேடிக்கையாவே நிறைய பழமொழிகள் இருக்கும். இன்னைக்கு நம்ம அதை பார்க்கலாம், ஓகேங்களா? முதல் பழமொழி தமிழ் பழமொழிகள். இதோட பிடிஎஃப் வேணும்னா ஆல்ரெடி நம்ம டெலிகிராம் சேனல்ல எப்பயோ நம்ம போஸ்ட் பண்ணியாச்சு. வேணுன்ற நண்பர்கள் ஃபைல்ஸ்ல போய் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் குரூப்ல தமிழ் பழமொழிகள் நான்கு வால்யூம் இருக்கும். தேவைப்படும் நண்பர்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? முதல் பழமொழி அக்கமும் காசும் சிக்கன தேடு. இதுல அக்கமும், அதற்கு அக்கமுக்கு பொருள் கொடுத்துருக்காங்க. அக்கம்னா தானியம், சிக்கனனா விரைவாக. அப்போ தானியத்தையும் காசையும் விரைவாக தேடு அப்படின்றது பழமொழி. இது கொன்றை வேந்தன்ல உள்ளது. அவங்க என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, கொன்றை வேந்தன்ல இருக்கிறது பழமொழி போல வழங்குகிறது. இப்போ இதை வச்சு நமக்கு கேள்விகள் எப்படி கேட்கலாம்னா, டிஎன்பிஎஸ்சில ஒரு வார்த்தையை விட்டுட்டு பழமொழியை நிறைவு செய்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அக்கமும் காசும் டேஷ் தேடு அப்படின்னு கொடுத்துட்டு ஆப்ஷன்ல இந்த சொல்ல கொடுக்கலாம். இப்படிதான் இந்த பழமொழிகளை கேட்க நிறைய வாய்ப்புகள் உண்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, அக்கம் சுருக்கேல். அக்கம் இதற்கு ஆல்ரெடி நம்ம பொருள் பார்த்துருக்கிறோம், தானியம். அக்கம் சுருக்கேல் அப்படின்னா என்னன்னா, தானியத்தை அளக்கும் போது குறைவாக மதிப்பிடக்கூடாது, ஓகேங்களா? அளக்கும் போது குறைவா மதிப்பிட்றாத அப்படின்னு சொல்றது அக்கம் சுருக்கேல். ஆத்திச்சூடியில் உள்ளது பழமொழி போல் வழங்குகிறது. அக்கக்கா என்றால் ரங்கா ரங்கா என்கிறது கிளி பேசுவது. நிறைய பழமொழிகள் நமக்கு வேடிக்கையா இருக்கும், படிக்கிறதுக்கே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், பார்க்கலாம். அக்கச்சி உடைமை அரிசி. அக்கச்சினா அக்கா, ஓகேங்களா? அக்கா தமக்கை இந்த மாதிரி பொருள் வரும். அக்கா உடைமை அரிசி, தங்கச்சி உடைமை தவிடா. அடுத்ததா பாருங்க, அக்கப்போரும் சக்கிலியர் கூத்தும். அடுத்து பாருங்க, அக்கறைக்காரனுக்கு புத்தி மட்டம். நம்ம இப்ப இந்த பழமொழியை எப்படி யூஸ் பண்றோம்னு பாருங்க, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டம் அப்படின்னு யூஸ் பண்றோம். அதுதான் என்னவா இருக்குன்னு பார்த்தோம்னா அக்கறைக்காரனுக்கு புத்தி மட்டம். நம்ம இப்போ பழக்கத்துல, ஓகேங்களா, இப்போ நம்ம பேச்சு வழக்குல கூட இந்த பழமொழியை யூஸ் பண்ணுவோம், ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டம். அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க. ஆனா அக்கறைக்காரனுக்கு புத்தி மட்டம்னு இருக்கு. அடுத்ததா பாருங்க, அக்கறைக்கு இக்கறை பச்சை. இந்த பழமொழி தெரியாத ஆளே இருக்க மாட்டோம். ஸோ இதுவும் ஒரு எளிமையான ஒரு பழமொழி. அடுத்ததா அக்கறை பாகலுக்கு இக்கறை கொழுக்கொம்பு. இதுவும் கிட்டத்தட்ட இதே பொருள் தான். ஓகேங்களா? அங்க இருக்கிற பாகலுக்கு இங்க இருக்கிற கொழுக்கொம்பே சிறந்தது அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு பழமொழி. அடுத்தது பாருங்க, அக்கறை மாட்டுக்கு இக்கறை பச்சை. கிட்டத்தட்ட இதுவும் கூட சேம் மீனிங்ல வர பழமொழி தான். அடுத்ததா பாருங்க, அக்கறைக்காரனுக்கு ஆனது இக்கரைக்காரனுக்கும் ஆகட்டும். அங்க இருக்கிறவனுக்கு ஆயிடுச்சு, இங்க இருக்கிறவனுக்கும் அதே மாதிரி ஆகட்டும் அப்படின்னு சொல்ற பழமொழி. அடுத்ததா அக்கறையில் இருக்கிற தாசப்பனை கூப்பிட்டு இக்கரையில் இருப்பவன் நாமத்தை பார் என்றானாம். படிக்கும்போதே நமக்கு சில பழமொழிகள் காமெடியா இருக்கு, சிரிப்பே வருது. ஸோ இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இதெல்லாம் கூட கேட்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதற்கு முன்னாடி தேர்வுல கேட்டிருக்காங்க, அதனாலதான் இந்த புக்கு நம்ம ப்ரிஃபர் பண்றோம். அடுத்ததா அக்கறை வந்து முக்காரம் போடுது. முக்காரை, முக்காரம் அப்படின்னா என்னன்னா முழக்கம். அக்கறை வந்து முக்காரம் போடுது அப்படின்னா அக்கறை வந்து முழக்கம் போடுது அப்படின்றது பொருள். அடுத்ததா அக்கறை தீர்ந்தால் அக்கால் புருஷன் என்ன கொக்கா. பாருங்க, அக்கறை தீர்ந்தால் அக்கால் புருஷன் என்ன கொக்கா. அடுத்தது பாருங்க, அக்கறை தீர்ந்தால் அக்கால் மொகுடு குக்க. இந்த மாதிரி பழமொழிலாம் கொடுத்துட்டு கேட்க நமக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா வித்தியாசமான சொல்லா இருக்குங்களா. மொகுடு அப்படின்னா கணவன், குக்கு குக்க அப்படின்னா நாய். அப்ப அக்கறை தீர்ந்தால் அக்கால் கணவன் நாய் அப்படின்ற பொருள்ல வருது ஓகேங்களா, அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சொல்லு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க, இதெல்லாம் கேட்க வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததா அக்கண்ணா அக்கண்ணா அரியண்ணா உனக்கு வந்த கேடு என்ன. பாருங்க எவ்வளவு வேடிக்கையா இருக்கு. அக்கண்ணா அரியண்ணா உனக்கு வந்த கேடு என்ன. அக்கக்காயாக சுற்றுகிறான், அக்கா காயாக சு சுற்றுகிறான். அடுத்ததா அக்காடு வெட்டி பருத்தி விதைக்கிறேன் என்றால் அப்பா எனக்கு, ஓகேங்களா, ஒரு அக்காடை அந்த காடை வெட்டி பருத்தி விதைக்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னா அப்பா எனக்கு ஒரு துப்பட்டி என்கிறான் பிள்ளை. அப்பா என்ன பண்றாரு, பருத்தியை விதைக்கிறாரு. விதைச்ச விதைச்சதும் பையன் என்ன சொல்றான், எனக்கு ஒரு துப்பட்டி. துப்பட்டினா போர்வை, உங்களை பேச்சு வழக்குல யூஸ் பண்ற சொல் தான் துப்பட்டி. அப்போ துப்பட்டினா போர்வை, போர்வை என்கிறான் பிள்ளை. அதற்கு அப்பன் கைகால் பட்டு கிழிய போகிறது, கைகால் பட்டு கிழிஞ்சிரும், ஸோ மடித்து பெட்டியிலே வை என்கிறான். ஓகேங்களா, புரியுதுங்களா? அக்காடு வெட்டி பருத்தி விதைக்கிறான் என்றால் விதைக்கிறேன் என்றால் அப்பா எனக்கு ஒரு துப்பட்டி என்கிறான் பிள்ளை. அதற்கு அப்பன் கைகால் பட்டு கிழிய போகிறது, மடித்து பெட்டியிலே வை என்கிறான். அடுத்து பாருங்க, அதே மாதிரிதான் அக்காடு வெட்டி பருத்தி விதைத்தால் அப்பா முழு சிற்றாடை என்கிறாளாம் பெண். இதற்கு முன்னாடி பையன், ஓகேங்களா, இப்போ கேட்கறது யாருன்னா அவருடைய பெண். ஓகேங்களா, அப்பா முழு சிற்றாடை என்கிறாளாம் பெண். அடுத்து பாருங்க, அக்காரம் கண்டு பருத்தி விளைந்தால். இப்போ அக்காரம், அக்காரம்னா இனிப்பு கூட சொல்லலாம், அல்லது துணியை கூட சொல்லலாம். அக்காரம்னா இனிப்பு, சர்க்கரை, துணி, இந்த மாதிரி பொருள்ல வரும். ஓகேங்களா, இனிப்பு.
நிறைய பொருள் இருக்கு. இனிப்பு, அடுத்ததா துணி, சீலை. ஓகேங்களா? சீலை, இந்த மாதிரி பொருள் எல்லாம் வரும். அக்காரம் கண்டு பருத்தி விளைந்தால் அம்மா எனக்கு ஒரு துப்பட்டி. அம்மாவும் என்ன கேட்குறாங்க? துப்பட்டி அப்படின்னு கேட்குறாங்க. அக்காரம் சேர்ந்த மணல் தின்னலாமா? அக்காரம்னா சர்க்கரைன்னு கூட வச்சுக்கலாம். ஓகேங்களா? சர்க்கரை, இனிப்பு எல்லாமே வரும். ஸோ இனிப்பு சேர்ந்தா மணல் தின்னலாமா? அக்கால் அரிசி கொடுத்தால்தானே தங்கை தவிடு கொடுப்பாள். அக்கால் அரிசி கொடுத்தால்தானே தங்கை தவிடு கொடுப்பாள். அக்கால் ஆனாலும் சக்களத்தி சக்களத்தி தான். அடுத்ததா அக்கால் இருக்கிற வரையில் வரையில் மச்சான் உறவு. அடுத்ததா அக்கால் உண்டாலானால் உண்டானால் மச்சான் உறவு உண்டு. பாருங்க, நிறைய பழமொழி நமக்கு வேடிக்கையா இருக்கும், படிக்கிறதுக்கு நமக்கு ஜாலியா இருக்கும். இந்த மாதிரி டெய்லி ஒரு ஐம்பது ஐம்பது பழமொழிகள் படிச்சீங்கன்னா போதும். மொத்தமா இருபதாயிரத்துக்கு மேல இருக்கு பழமொழி. நான்கு புத்தகங்களையும் சேர்த்தா இருபதாயிரம் பழமொழிகளுக்கு மேல இருக்கு. ஆனா நம்ம ஒரு டைம் அந்த பழமொழி படிச்சுன்னா ஓரளவுக்கு நம்மளால இதுதான் வரும், நம்ம மனப்பாடமா அதை சொல்ல முடியலனாலும் இதற்கு இதுதான் வரும் அப்படின்ற ஒரு கெஸ் நம்மளால பண்ண முடியும். அதனால முடிஞ்ச அளவுக்கு டெய்லி ஒரு ஐம்பது படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கூட போதும், ஈஸியா இந்த புக்கை கவர் பண்ணிடலாம். அக்கால் உறவும் மச்சான் பகையுமா? ஓகேங்களா? அக்கால் உறவும் மச்சான் பகையுமா? அக்கால் செத்தால் மச்சான் உறவு அற்று போச்சு. அக்கால் தான் கூட பிறந்தால் மச்சானும் கூட பிறந்தானா? அக்கால் போவதும் தங்கை வருவதும் அழகுதான். இதுல பாருங்க, அக்காலுக்கு பொருள் என்ன? மூதேவின்னு கொடுத்துருக்காங்க. தங்கைக்கு பேரு ஸ்ரீதேவி. அப்போ அக்கால் போவதும் மூதேவி போவதும் ஸ்ரீதேவி வருவதும் அழகுதான் அப்படின்ற பொருள். அடுத்ததா அக்கால் மகள் ஆனாலும் சும்மா வரக்கூடாது. ஓகேங்களா? அக்கால் மகளானாலும் சும்மா வரக்கூடாது. அக்கா வந்தால் தங்கை போனால். இது அக்கா மகள், அதாவது அக்கா மகளை யாராச்சும் திருமணம் செஞ்சாலும் அக்கா மகளானாலும் சும்மா வரக்கூடாது. ஓகேங்களா? எந்த ஒரு சீதனமும் இல்லாம வரக்கூடாது அப்படின்ற பொருள்ல தான் இது இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? உங்களுக்கு வேறு ஏதேனும் பொருள் தெரிந்தா நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? ஏன்னா ஒரு பழமொழின்னு எடுத்தோம்னா நிறைய பொருளை நம்மளால புரிஞ்சிக்க முடியும். இதுல உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பழமொழிக்கு வித்தியாசமான பொருள் இருந்தா நீங்களும் தாராளமாக கமெண்ட்ல குறிப்பிடலாம். அடுத்ததா அக்கால் வந்தால் தங்கை போவாள், ஆல்ரெடி பார்த்துட்டோம். அக்கால் மூதேவி தங்கை ஸ்ரீதேவின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்ததா அக்கால் வீட்டுக்கு போனாலும் அரிசியும் பருப்பும் கொண்டு போக வேணும். அக்கா வீட்டுக்கே போனாலும் நம்ம அரிசியும் பருப்பும் கொண்டு போக வேண்டும். அக்கால் வீட்டு கோழி அடித்து மச்சானுக்கு விருந்து வைத்தாலாம். பாருங்க, நிறைய வேடிக்கையா இருக்கு. அக்காலை கொண்டவன் தங்கச்சிக்கு முறை கேட்பானா? அக்காலை கொண்டால் தங்கை முறை கேட்பானேன். அக்காலை பழித்து தங்கை மோசம் போனால். ஓகேங்களா? அடுத்ததா அக்காலோடு போயிற்று அத்தான் உறவு.
அக்கியானம் தொலைந்தால் அவிழ்தம் பலிக்கும். அடுத்து பாருங்க, அக்ரஹாரத்தில் ஆடு செத்தால் ஆளுக்கு ஒரு மயிர். அக்ரஹாரத்தில் பிறந்தாலும் நாய் வேதம் அறியுமா? அடுத்ததா அக்ரஹாரத்து நாய் அபிமானத்துக்கு செத்தது. அக்ரஹாரத்து நாய்க்கு அகவிலை தெரியுமா? அடுத்ததா அக்ரஹாரத்து நாய் பிரதிஷ்டைக்கு அழுதது போல. அடுத்ததா அக்கிரமக்காரன் முகத்தில் வழி விழியாதே. அக்னிக்கும் சாகாத தங்கத்தை போல. நம்ம அக்னிக்கும் சாகாத தங்கத்தை போல. அக்னி சாட்சி அருந்ததி சாட்சி. அக்னி தேவனுக்கு அபிஷேகம் செய்தது போல இருக்கிறான். அக்னி பந்தலிலே வெண்ணெய் பதுமை ஆடுமா? வெண்ணெய் பதுமை ஆடுமா? அக்னி மலையிலே கற்பூரபானம் இட்டது போல். அக்னியால் சுட்ட புண் ஆறி போகும். அக்னியால் சுட்ட புண் விஷம் கக்குமா? ஓகேங்களா? ஒரு சிலது நம்மளால் ஏற்றுக்க முடியாததும் இருக்குது, பட் வேற வழி இல்லை, ஜஸ்ட் படிச்சுக்கோங்க. அக்னியை குளிப்பாட்டி ஆணை மேல் வைத்தார் போல். அக்னியை குளிப்பாட்டினார் போல. அக்னியை தின்று ஜீரணிக்கிற பிள்ளை அள்ளி தண்டை தின்றது அதிசயமா? ஓகேங்களா? அடுத்ததா அக்குனி பிள்ளைக்கு துக்குனி பிச்சை. அக்கு தொக்கு இல்லாதவனுக்கு தூக்கம் என்ன வந்தது? அடுத்ததா அக்கு தொக்கு இல்லாதவன் ஆண்மையும் வெட்கம் சிக்கு இல்லாதவன் ரோஷமும் மிக்கு துன்பப்படாதவன் வாழ்வும் நாய் கக்கி நக்கி தின்றது ஒக்கும். அடுத்ததா அக்கு வேறு ஆணி வேறாக பிரிக்கிறான். அகங்காரத்தால் அழிந்தான் துரியோதனன். ஓகேங்களா? அடுத்ததா அறுபதோடு முடிச்சுப்போம் இன்னைக்கு. அகங்கை புறங்கை ஆனார் போல. அகங்கையில் போட்டு புறங்கையை நக்கலாமா? அகட விகடமாய் பேசுகிறான். இந்த அகட விகடத்தை நமக்கு மரபு தொடர்ல கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அடுத்ததா அகத்தி ஆயிரம் காய்த்தாலும் புறத்தி புறத்தியே. ஓகேங்களா? போதும், இன்னைக்கு இதுவே போதும். ஒரு அறுபது பழமொழிகளை பார்த்துருக்குறோம். ஜஸ்ட்டு நம்ம படித்து ஓரளவுக்கு நம்மளால் இதுக்கு இது ஆன்சர்னு கெஸ் பண்ண முடிஞ்சால் போதும். ஏன்னா மொத்தமாக நான்கு வால்யூம் இருக்குது, நான்கு வால்யூம் இருக்குது. முதல் வால்யூமில் இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். நம்ம போக போக தினமும் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு வந்தாலே போதும், நம்மளால் ஓரளவுக்கு சீக்கிரமாகவே இந்த டாப்பிக்கை கவர் பண்ணிட முடியும். ஓகேங்களா? ஒரு சிலது நம்மளால் ஏற்றுக்க முடியாததும் இருக்குது, வேற வழி இல்லை, ஜஸ்ட்டு படித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நிறைய முரண்பாடுகள் எல்லாத்துலேயுமே இருக்க தான் செய்யும், நம்ம எல்லாத்தையும் கடந்து தான் போகணும். ஓகேங்களா? ஒரு அறுபது பழமொழிகளை இன்னைக்கு பார்த்துருக்குறோம். இனி வரும் நாட்களில் அடுத்தடுத்து பார்த்துட்டே வரும் ஒன்று ஒன்றா. வேறு ஏதேனும் இந்த வீடியோ சார்ந்த கருத்துக்களோ சந்தேகங்களோ எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லலாம். மேலும் இந்த பழமொழியில உங்களுக்கு ஏதாச்சும் பொருள் தெரிஞ்சாலும் நீங்க தாராளமா பொருளை சொல்லலாம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.